ஈமான் இல்லை, ஈமானில் குறைபாடு இருக்கிறது. ஏன் அல்லாஹ் அல் குர்ஆனிலே மூமின்களை பற்றி சொல்ல சொல்லுகிற போது எப்படி சொல்லுகிறான்? அவர்கள் தொழுகைக்கு இறையச்சத்தோடு வருவார்கள், நிற்பார்கள் தொழுகைக்காக வேண்டி. இதற்கு மாற்றமாக ஒருவருக்கு இந்த உணர்வு வரவில்லை என்றால் கண்ணியமானவர்களே, அவன் நயவஞ்சகர்களுடைய பட்டியலுக்கு செல்லுகிறான். கிடைத்தால் தொழுவோமே, தொழுகைக்கு வாங்க சொல்லித்தானே கொஞ்சம் சுணங்கி தொழுவோம், லேட்டாகி தொழுதுருவோமே. சகோதரர்களே, இதெல்லாம் அலட்சிய போக்கு, இதெல்லாம் அலட்சிய போக்கு நிறைய இன்று பார்க்கிறோம். அதான் சொல்லப்பட்டிருக்கும், பள்ளி வாயிலுக்கு அருகாமையில் இருப்பான், தொழுவதற்கு நேரம் இல்லை, எடுக்க மாட்டான், நேரம் அலட்சியம். சமூக வலைதளங்களில் மணித்தியால கணக்கில் நேரங்களை கழிப்பார்கள். பத்து நிமிடம் ரப்புக்காக வேண்டி சஜிதா செய்ய நேரம் இல்லை. வீணான அரசியல் மேடைகளில் மணித்தியால கணக்கில் காலங்களிப்பான், ஆனால் தொழுகைக்கு பத்து நிமிடம் நேரம் இல்லை. ஜும்மாவுடைய நேரத்தை பாருங்களேன். ஜும்மா தொழுகைக்கு அல்லாஹ் அந்த நேரத்தில் வியாபாரத்தை ஹராமாக்கி இருக்கிறான் என்று தெரியும். ஃபஸ்அவு இலா ஸிக்ரில்லாஹ் வதருல் பை, வியாபாரத்தை விட்டுவிட்டு நீங்கள் ஜும்மாவுக்காக வேண்டி விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் பணிக்கிறான். ஆனால் இன்னும் எம்முடைய உம்மத் கடைசி நேரத்தில் கலந்து கொள்வதையே வழக்கமாக்கி இருக்கிறது ஜும்மா தொழுகை. சகோதரர்களே, குறைந்தது ஜும்மா முஸ்லிமாவாக இருக்கிறான் என்று பார்த்தாலும் அதற்கும் சரியாக வருவதில்லை, அதற்கும் சரியாக வருவதில்லை. அதிலும் அலட்சிய போக்கு. இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால் சமூகம் கொடுக்க வேண்டும் என்றாவது ஒரு நாள் தவறிவிட்டது, ஏதோ ஒரு வேலை வேலை பளுவில் மாட்டிக்கொண்டோம், அது வேற விஷயம். காலமெல்லாம் கடைசி நேரம் வரைக்கும் மனைவி பள்ளிக்கு போங்க என்று திறத்துற வரைக்கும் குந்திக்கிட்டு இருக்கிறான். இன்னும் சகோதரர்களே, யாருக்கு நாம் பாடம் நடத்துகிறோம்? நிஃபாக்தனம் தானாக குடிவருமே. மூணு ஜும்மாக்கள் வேண்டுமென்று தவறவிடப்பட்டால் அல்லாஹ் உள்ளத்தில் முத்திரையிட்டு விடுவானே. எங்கே சென்றது சகோதரர்கள் எங்களுடைய உணர்வு? இதற்கு கூட நேரம் ஒதுக்கவில்லை. ஜும்மாவுடைய கடமைக்கு கூட கடையை மூடிவிடுவான். என்ன காரணம்? ஜும்மா காரணம். கடை மூடப்பட்டிருக்கும். இல்லை, ஜும்மா நேரத்தில் கடையை திறந்திருந்தா அடுத்தவன் கேட்பானே, அல்லது அடுத்தவன் கதைப்பானே, ஹராத்தை செய்கிறான் என்று அந்த அச்சம் இருக்குது. ஆனால் உண்மையான அச்சம் வரவில்லை. இமாம் முன்பு மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால் சமூகம் கொடுக்க வேண்டுமே என்ற அந்த உணர்வு ஒரு சில ஈமானிய உணர்வுகளுக்குத்தான் இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். ஜும்மா மிஸ் ஆகிடுமோ, நன்மைகளை இழந்து விடுவோமோ, மலக்குமார்களுடைய பட்டியலில் என் பெயர் பதிவிடப்படாதோ என்ற அச்சத்தோடு வருகிற பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்ய வேண்டும். சகோதரர்களே, இது போன்று ஜும்மாவை வீணடி வீணடிக்கிறவர்கள், தொழுகையை வீணடிக்கிறவர்கள் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ள வேண்டும். இதற்கு பின்னாவது நான் ரப்புக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்ற உணர்வை எடுக்க வேண்டும் சகோதரர்கள். இல்லை என்றால் அல்லாஹ் கடுமையாக பிடித்து விடுவான், எங்களிலே வழிகேடு உண்டாகிவிடும். சகோதரர்களே, அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன்.
தொழுகையை கொடுத்து விட்டு அந்த தொழுகையிலும் பாருங்களேன், ஒரு மனிதன் சுபகு தொழுகையை எடுத்து பாருங்கள், எவ்வளவு சிறப்புகள். ஒருவன் சுபகு தொழுகையை தொழுகிறான் என்றால் அவன் அல்லாஹ்வுடைய பாதை பாதுகாப்பிலே இருக்கிறான், ரப்பினுடைய பாதுகாப்பு.